முடியாது. ஏன்? அதற்கு அவர் சொன்னார், தமிழன் மக்காக இருக்க முடியாது. இது வெப்ப நாடு, பூமத்திய ரேகைக்கு பக்கத்திலே உள்ள நாடு. வெப்ப நாட்டிலே உள்ள எவனும் மக்காக இருக்க முடியாது. எப்படி? அவர் சொன்னார், மலையிலே ஒரு பாம்பு, அது விஷமற்ற பாம்பு. வெப்ப நாட்டிலே ஒரு பாம்பு, இது விஷமுள்ள பாம்பு. மலையிலே ஒரு நதி, ஆக்சிஜன் குறைந்த நதி, சுவையற்ற நதி. வெப்ப நாட்டிலே ஒரு நதி, இது சுவை உள்ள நதி, ஆக்சிஜன் அதிகம் உள்ள நதி. வெப்ப நாட்டிலே ஒரு பூ, அது மணமற்ற பூ. மலைநாட்டிலே ஒரு பூ, மணமற்ற பூ. வெப்ப நாட்டிலே வெடித்து சிரிக்கிறது ஒரு மல்லிகை மொட்டு, வாசனை உள்ளது. வெப்ப நாட்டிலே பிறக்கிற பூ வாசனை உள்ளதாக இருக்கிற போது, வெப்ப நாட்டிலே ஓடுகிற பாம்பு விஷம் உள்ளதாக இருக்கிற போது, வெப்ப நாட்டிலே ஓடுகிற நதி சுவை உள்ளதாக இருக்கிற போது, வெப்ப நாட்டிலே பிறந்த தமிழா நீ மட்டும் எப்படி மக்காக இருக்க முடியும்? நீ வீரியம் உள்ளவனாகத்தான் இருக்க முடியும் என்று சொன்னவர் பெரியார். அதன் வழி வந்தவர்கள் நீங்கள். நம் நாட்டில் இருந்த அறிவு செல்வங்கள் எல்லாம் இங்கே. தமிழில் விஞ்ஞானம் இருந்தது, வாழ்க்கை விஞ்ஞானப்பட்ட படுத்தப்பட்டிருந்தது. காலத்தை அறிந்தவன் தமிழன். கூதிர்காலம், முன்பணிக்காலம், பின்பணிக்காலம் என்று காலத்தை பிரித்தவன் தமிழன். காற்றுக்கு பெயர் வைத்தவன் தமிழன். விண்ட் என்ற ஒரு சொல் ஆங்கிலத்தில் இருக்கிறது. திசைக்கு ஒரு பெயர் வைத்தவன் தமிழன். வடக்கிலிருந்து வந்தால் அது வாடை, தெற்கிலிருந்து வந்தால் அது தென்றல், கிழக்கிலிருந்து வந்தால் அது கொண்டல், மேற்கிலிருந்து வந்தால் அது கோடை. திசைக்கு ஒரு காற்று, திசைக்கு ஒரு பெயர், காற்றுக்கு பெயர் வைத்தவன் தமிழன்.